வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஊரக பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாளை தருமபுரியில் தொடங்க உள்ளார். இதன் காரணமாக சேலம் மாவட்டத்தில் நாளை ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நிறைவு பெற்றது. மேலும் மாலை ஐந்து மணி நிலவரப்படி எழுபத்தி ஏழு புள்ளி மூன்று சதவீதம் வாக்குகள் பதிவானதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் மனு மீதான விசாரணை நாளை மறுநாள் ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வார இறுதி நாட்களில் சென்னை உள்ளிட்ட இடங்களில் இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கலைஞர் கருணாநிதி அவர்களின் பெயரில் நாணயம் வெளியிட மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பொறியியல் படிப்பிற்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் பொறியியல் படிப்பிற்கான கலந்தாய்வு வருகின்ற ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரியில் சேர்க்கையை ரத்து செய்யும் மாணவர்களுக்கு முழு கல்விக் கட்டணத்தை திருப்பி தராவிட்டால் மானியம் ரத்து போன்ற கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று யுஜிசி எச்சரித்துள்ளது. சென்னை மாநகராட்சி சார்பில் தெருநாய்களை கணக்கெடுக்கும் பணி இன்று தொடங்குகிறது. புதுச்சேரியில் அரசு பள்ளி செயல்படும் நேரம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் இல்லத்திற்கு சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ரஷ்ய நாட்டின் உயரிய விருதினை அந்நாட்டின் அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் வழங்கி கௌரவித்தார். இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக முன்னாள் வீரர் கௌதம் கம்பீர் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஐசிசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதத்திற்கான சிறந்த வீரராக பும்ரா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இன்று நடைபெறவுள்ள நிலையில் விழுப்புரம் மாவட்டத்திற்கு பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் புதிதாக நூற்றி பதிமூன்று மருத்துவக் கல்லூரிகளை தொடங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருக்கும் நிலையில் தமிழகத்தில் ஐந்து மருத்துவக் கல்லூரிகள் தொடங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு காவல்துறையில் பதினெட்டு ஐ பி எஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மாஸ்கோவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களும் இரு நாட்டு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். தமிழகத்தில் வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் லேசானது முதல் மிதமான மழை தொடரும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பொது இடமாறுதல் கலந்தாய்வு வருகின்ற ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை ரயில் நிலையம் அருகே ரயில் பெட்டி உணவகம் நிறுவுவதற்கான இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நடிகர் நெப்போலியன் அவர்கள் தற்பொழுது இந்தியா வந்துள்ள நிலையில் நடிகர் விஜயகாந்த் அவர்களின் வீட்டிற்கு சென்று அவரது படத்திற்கு மரியாதை செலுத்தினார். ஐடிஐ படித்தவர்களுக்கு மாவட்ட அளவிலான தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி முகாம் வருகின்ற பதினைந்தாம் தேதி நடைபெற உள்ளதாக சென்னை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். வருகின்ற பதிமூன்றாம் தேதி ரேஷன் கார்டு குறைதீர் கூட்டம் திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வணிக வரித்துறையில் ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் ஈட்டியுள்ளதாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். ரஷ்ய பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்ய வாழ் இந்தியர்களின் மத்தியில் தலைநகர் மாஸ்கோவில் உரையாற்றினார். மும்பையில் கனமழையின் காரணமாக அங்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை முழுவதும் பேருந்து, ரயில் மற்றும் மெட்ரோ ரயில் ஆகிய மூன்றிலும் ஒரே டிக்கெட்டில் பயணம் செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.